Hi friends, welcome to Lima's Life. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, என்னோடய மார்னிங் டு நைட் ருட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் காய்கறிக்கு சந்தைக்கு போகிற வேலை இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் ப்ரிப்ரேஷன்லாம் இருக்குது. நார்மலாக ஒரு ரொட்டீன் எப்படி போகுது அப்படின்றத வாங்க வீடியோ.
மார்னிங்கே பார்த்திங்கன்னா கருவாடு வந்து பார்சல் ஒருத்தவங்ககிட்ட வாங்கியிருந்தோம். அது பார்த்திங்கன்னா மேலே வந்து இந்த மாதிரி தலையோடு இருந்தது. ஸோ அதை வந்து கிள்ளி தனியாக வந்து நீங்கள் வந்து வெயிலில் காய வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும் கருவாடு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி பார்த்திங்கன்னா புட்டு புட்டு வந்து அரிசி மாவும் நார்மல் அரிசி மாவும் புட்டு மாவு இருக்குல்ல, அது ரெண்டும் கலந்து தான் நான் எப்போவுமே செய்வேன். இந்த மாதிரி உதிரியாக உதிர்த்து நம்ம அந்த ஃபில்ட்ரு ஸ்ட்ரெயினரு ஜலிக்கிறது இல்லையா, அதில் உதிர்த்து வந்துட்டோம்னா நல்லா பொல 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 பொலன்னு வந்துடும். அதுக்கப்புறமா அவிச்சு எடுத்திங்கன்னா சூப்பராகிடும் புட்டு. ஸோ மார்னிங் டிஃபன் இது தான் எங்கள் வீட்டில். வெளியில் பார்த்திங்கன்னா பசங்க வந்து கத்திட்டு இருந்ததுங்க. இந்த குரங்கு ஆக்சுவலாக வந்திங்கன்னா உள்ளே வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வெளியில் போனதுக்கப்புறம் தக்காளி அதெல்லாம் கொடுத்த பிறகு சாப்பிட்டுட்டு வந்து போயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அமேசான்லேருந்து ஒரு பார்சல் வந்தது, அப்படியே சைட் பை சைடு அதையும் பிரிச்சிடலாம் அப்படின்ட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளான்ட்டு வைக்கிற ஒரு ஸ்டாண்டு தான் வாங்கியிருந்தோம். ஆக்சுவலாக இது வந்து இருக்கிறது ரெண்ட் ஹவுஸ்ன்றதுனால நம்ம கீழே வச்ச கரையாகும் இல்லையா, அதனால் சரி பாட் மேலே வைக்கலாம். மொட்டை மாடியில் நிறைய செடி வச்சுருந்தோம், அதை வந்து ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க. சரி கொஞ்சம் செடி வந்து நம்ம பால்கனியில் கொஞ்சம் வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக இது வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். மண் மறுநாள் வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம். ஸோ நல்லாயிருக்கா? இது நல்லா ஸ்டாண்டு நல்லா ஸ்டடியாக தான் இருக்குது. எதில் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி நாலு இருந்துச்சு. நாலு வந்து செவன் ஹண்ட்ரட் கிட்ட வந்தது. ரெண்டு வாங்குறது இருந்தாலும் வாங்கிக்கலாம். த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் என்னமோ வந்தது. மறுநாள் வந்து இந்த பிளான்ட் பாட் வந்து வச்சுருந்தேன். டெலிவரி ஆன அன்னைக்கு வந்து வைக்கல, ஏன்னா இன்னும் ரெண்டு வர வேண்டியது. ஸோ அது வந்ததுக்கப்புறம் வச்சுக்கலான்ட்டு உங்களுக்கு அந்த கிளிப்பிங் தான் வந்து முன்னாடி போட்டிருக்கேன். கத்திரிக்காய் வந்து லஞ்சுக்கு கத்திரிக்காய் கொ குழம்பு வைக்கலான்னு பார்த்தா சரி பொரியலாக செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க வீட்டில். ஸோ நார்மல் வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு பொரியல் மாதிரி செஞ்சாச்சு. சரி தக்காளி போடல, வெறும் வெங்காயம் மட்டும் வதக்கிட்டு நார்மல் எப்போதும் பொரியல் பண்ணுற மாதிரி பண்ணியாச்சு. கத்திரிக்காய் வந்து ஒரு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா லைட்டாக கொஞ்சம் எண்ணெயில் சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு வச்சுட்டேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மருந்து குழம்புன்னு சொல்லுவாங்க. அதாவது சளி பிடிச்சிருக்கப்பெல்லாம் இது வந்து செஞ்சு சாப்பிட்லாம். பூண்டு மிளகு எல்லாமே வந்து தட்டி போட்டு நீங்கள் வந்து செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை வதக்கி வச்சிங்கல்ல, அதை வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி அந்த மாதிரி பூண்டு குழம்பும் செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சிடுறேன். உங்களுக்கு டீட்டெயில் ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நம்ம ஒரு நாள் வந்து பூண்டு குழம்பு மருந்து குழம்பு எப்படி செய்கிறதுன்னு போஸ்ட் பண்ணிடலாம். மேபி நாளைக்கு வந்து நான் மருந்து குழம்பு எப்படி செய்கிறதுன்ட்டு ஒரு தனி வீடியோவாக போடுறேன். ஏன்னா இது வ்ளாகில் வந்து ஏற்கனவே வந்து தேர்ட்டின் மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஸோ மினி vlog மாதிரி போடலாம் அப்படின்ட்டு தான் பிளானு.
ரொம்பவும் பெரிய vlog போட்டால் நம்ம மக்கள், அது என்னோடய சேனல் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த vlog அந்த மாதிரி இருக்க சேனல் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ அப்படியே எடுத்துடலாமே அப்படின்ட்டு தான். கூடவே இது கூட வந்து மருந்து குழம்புக்கு வந்து சப்பாத்தி, ரைஸு, ஃபுல்கா அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சப்பாத்தி வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். இந்த கண்டெய்னர் பார்த்திங்கன்னா நைன்ட்டி நைன் ருபீஸ் டிமார்ட்டில் வாங்கினது. இதில் இந்த குட்டி குட்டி ஸ்பைசஸ், சுக்குத்தூள் அந்த மாதிரி போட்டு வைக்கிறதுக்குலாம் எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் வந்து பார்க் போகலான்னு பசங்க ஒரே அடம். வீட்டு பக்கத்தில் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா இருக்கும், அதில் இருக்க பார்க்கு தான். அன்றைக்கின்னு பார்த்து யாருமே வரல. பார்த்திங்கன்னா ரொம்பவே காலியாக இருந்துச்சு பார்க்கு. சரி கொஞ்ச நேரம் மட்டும் விளையாடிட்டு இருட்டதுக்கப்புறம் கிளம்பிடலாம் அப்படின்ட்டு தான் பிளானு. நிறைய பேர் வந்து சின்ன பசங்களுக்குன்னு அந்த இது வச்சுருப்பாங்க பார்த்திங்களா, அதில் வந்து பெரியவங்களாம் வந்து விளையாடி நிறைய இதை வந்து உடச்சி வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி ஆக்சுவலி பண்ணக்கூடாது இல்லையா? சின்ன பசங்க விளையாடுறது வந்து பெரியவங்க விளையாடி அதை வந்து உடச்சி வச்சுட்ருந்தாங்க. பெரியவங்களுக்குன்னு சில பார்க்கெலாம் இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து விளையாடலாம். குட்டி குட்டி அந்த உட்கார்ற சில்ட்ரன்ஸ் சேரு அதிலலாம் வந்து உடச்சி வச்சுருந்தாங்க. பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. சரி கொஞ்ச நேரம் கழித்து நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே நிறைய பாத்திரம் மதியானம் விளக்கி வச்சுட்டு போனேன். அதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உப்பு கரை லைட்டாக படிஞ்சிருந்தது. இந்த மாதிரி உப்பு கரை வராமல் இருக்கிறதுக்கு என்ன டிப்ஸுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், ஃபாலோ பண்ணிக்கலாம். இத்தனைக்கும் தண்ணி எங்கள் தண்ணி வந்து ரொம்ப உப்புலாம் கிடையாது, அதில் இருந்தாலும் அந்த மாதிரி உப்பு கரை படியுது. சரி ஈவினிங் வந்து கொஞ்சம் வெளியில் போயிட்டதுனால நைட்டு கொஞ்சம் சிம்பிளாக வச்சுக்கலாமே அப்படின்ட்டு சாண்ட்விச் செய்யலான்ட்டு எல்லாேருக்கும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஈஸியாக சாண்ட்விச் செய்து எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து வெங்காயமும் கேரட்டையும் வந்து நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து சாப்பரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சாண்ட்விச் உள்ளே வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பெருசு பெருசாக போட்டிங்கன்னா என் சின்ன பசங்க இருந்தாங்கன்னா எடுத்து வச்சுருவாங்க. தக்காளியும் ஒன்றும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு, தக்காளி வந்து இஷ்டம் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைனா விட்டுடலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி டொமேட்டோ சாஸ் வேறு போட போகிறோம். டேங்கியாக இருந்தால் எங்கள் வீட்டில் எல்லாேருக்கும் பிடிக்கும். ஸோ அதனால் நான் டொமேட்டோ கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த சாண்ட்விச் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இதை நான் அடிக்கடி செய்வேன். ஈஸி மெத்தட் தான். நம்ம நறுக்கி வச்சுருந்த காய்கறி எல்லாத்தையுமே போட்டுட்டு தக்காளி போட்டுட்டு கஸ்தூரி மெத்தி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் நறுக்கி அதாவது நசுக்கி போட்டுக்கோங்க க்ரஷ் பண்ணி. இது கூட வந்து மேகி மசாலா கொஞ்சம் போட்டுக்கிறேன். மேகி மசாலா வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அது போட்டிங்கன்னா அந்த சாண்ட்விச் ஸ்ட்ரீட் ஸ்டைல் சாண்ட்விச் மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ கெச்சப் வந்து நீங்கள் இதில் டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா வந்து ப்ரெட்டில் கூட லாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இது வந்து மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ்ங்க. இது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அவ்வளோதான், ஃபில்லிங் வந்து ரெடி. இப்போது நான் வந்து ப்ரெட் பேக்கெட் ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தேன். அதில் வந்து கொஞ்சம் மைனஸ் போட்டுக்கலாம். மைனஸ் ஆக்சுவலாக தீர்ந்து போச்சு, காலி ஆகிடுச்சு. வாங்கி வந்து ரீஃபில் பண்ணி வைக்கணும். மைனஸ் வந்து ஹோம்மேட் மைனஸ் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன் இந்த தடவை, பார்க்கலாம்.
வச்சுட்டு ஃபில்லிங் நம்ம அந்த ஃபில்லிங்லேயே எல்லாமே போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே தேவையில்ல. பட்டர் மட்டும் கொஞ்சம் நான் மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். அந்த சூட்டுக்கே வந்து உருகிடும். நான் வெளியில் எடுத்து வைக்கல, ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு. ஸோ அப்படியே வந்து தேய்ச்சி எடுத்துட்டேன். இந்த டோஸ்ட்டு பார்த்திங்கன்னா அகாரோ டோஸ்டர் தாங்க. ரேட் வந்து ரொம்ப கம்மி மற்ற இதை கம்பேர் பண்ணுறதோட. ஸோ நான் இதை வந்து வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் நல்லா டோஸ்ட் ஆகி வந்திருக்கும். எனக்கு வந்து நல்லா டோஸ்ட் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்கு வந்து லைட் டோஸ்ட் பண்ணால் பிடிக்கும். ஸோ வந்து பசங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துடலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது நடுவில் எடுத்து சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் கத்திரிக்கோலில். இந்த இந்த டோஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல் டோஸ்டரு. சிலவங்க வந்து கிரில் டைப் டோஸ்டர் வாங்குவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒயிட்டாக வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றலாம். அவ்வளோதாங்க, அந்த டே வந்து போச்சு. இந்த கிளிப்பிங் வந்து சிதம்பரம் நடராஜ் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அதோட கிளிப்பிங்ஸ் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நான் சொன்னேன் இல்லையா, போன விலாகில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்து தஞ்சை பெரிய கோயில் போனோன்ட்டு. அப்படியே அதோட கண்டினியூஷன் தான் இது. சரி, இந்த நடராஜ் கோயில் வந்து சிதம்பரம் நடராஜ், சிதம்பர ரகசியம்னு சொல்லுவாங்களா, அந்த கோயில் தான் இது. உள்ளே வந்து கேமரா, ஃபோட்டோஸ், வீடியோஸ் எதுவும் அலௌடு இல்லை. ஸோ அதனால் நான் வெளியில் மட்டும் நம்ம ஆடியன்ஸ்க்காக ஷார்ட் வீடியோ மட்டும் எடுத்திருக்கேன். எவ்வளோ அழகாக பிரமிப்பாக இருக்குது பாருங்கள் கோயில். அந்த காலத்து கோயிலுங்க. தூண்கள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக இருந்தது. எத்தனை பேர் வந்து நடராஜர் கோயிலுக்கு போயிருக்கீங்க, சிதம்பரம் நடராஜ் கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா அங்கே யானை இருந்தது. எனக்கு பயமாயிடுச்சு, நான் இந்த பக்கம் வந்துட்டேன். அது பாட்டுன்னு ஜாலியாக நடந்து போயிட்டுருக்கு. பக்கத்தில் வந்து யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் சரி ஓரமாகவே நிற்கலான்ட்டு எடுத்திருக்கோம் ஃபோட்டோஸ் மட்டும். வெளியில் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே தான் வந்து நாங்கள் அந்த தஞ்சை பெரிய கோயில் போனோங்க. அந்த நடராஜர் கோயிலில் பார்த்திங்கன்னா அந்த கவரிங் நகை அதெல்லாம் வந்து ஃபேமஸ்ஸு. அதை நான் ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் வாங்கியிருந்தேன், அவ்வளோதான். ஆக்சுவலாக அந்த ட்ரிப்பில் நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னு பா பார்த்தீங்கன்னா நடராஜர் கோயில் பார்க்கணும், வேளாங்கண்ணி மாதா கோயில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தஞ்சை பெரிய கோயில், அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணி போயிருந்தோம். நல்லபடியாக சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. இந்த வேளாங்கண்ணி போன கிளிப்பிங்கும் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நைட் வந்து ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு. பக்கத்தில் இருக்க ஒரு ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். தோசை, அதுக்கப்புறம் வெங்காய தோசை, சட்னி, சாம்பார், புதினா சட்னி எல்லாமே நல்லா டேஸ்டியாக இருந்தது. பயங்கர டயர்ட் ஆகிடுச்சு, ரொம்ப போய் ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோடையே முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். Until then, take care.